வணக்கம். தொகைநிலை தொடர்கள் tenth இலக்கணம். தொகைநிலை தொடர்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். அது ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. tenth standard வரைக்கும் வந்திருக்கீங்களா, இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. வினைத்தொகை பற்றி ஒரு ஒரு கொஸ்டின் வரும். அப்புறம் பண்புத்தொகை பற்றி ஒரு கொஸ்டின் வரும். கொஸ்டின் என்ன, அந்த ஒரு இலக்கண குறிப்பில் வரும். அது எப்படி நீங்கள் ஈஸியாக எழுதுறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. முதல்ல தொகைநிலை தொடர்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில். இங்கே கரும்பு தின்றான்னு வந்திருக்கு. இந்த சொல்லுக்கு இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு உருபுகளோ மறைந்து இரண்டுக்கும் மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமானால் அது தொகைநிலை தொடர் எனப்படும். ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கரும்பு தின்றான் அப்படிங்கிற ஒரு ரெண்டு வேர்டு இருக்குது. கரும்பு தின்றான். கரும்புங்கிறது வந்து பெயர் சொல், அதோடு கூட வினை சொல், அப்படி இல்லைன்னா பெயர் சொல் வரும். தின்றானுங்கிறது இங்கே வினை சொல் இல்லையா? இந்த கரும்பு தின்றான் அப்படிங்கிறது நமக்கு அர்த்தம் புரியுது, பொருள் பொருள் புரியுது. அப் அது எப்படி அர்த்தமாகும்னா கரும்பை தின்றான் அப்படின்னு அர்த்தமாகுது. அதனால் இங்கே வேற்றுமை உருபு வருது. கரும்பை ஐனா ஐ ரெண்டாம் வேற்றுமை தொகை வருது. அதனால் இங்கே இது வந்து என்ன தொகைநிலை தொடர் அப்படின்ற பேர் வந்திருக்கு. இது சும்மா எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி ரெண்டு வேர்டு வந்திருக்கும், அது உருபுகள் மறைந்திருக்கும். அதான் இங்கே உருபுகள் மறைந்திருக்கும். வினை உருபுகளோ பண்பு உருபுகளோ மறைந்து இருந்து பொருள் தரும். இப்போ இப்படியே கரும்பு தின்றான்னா நம்ம புரிஞ்சு போச்சு இல்லையா? பொருள் தரும். ஆக இது தொகை நிலை தொடர். இந்த தொகை நிலை தொடரில் இந்த ஆறு தொகைகள் இருக்குது. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை, இப்படின்னு ஆறு வகை இருக்குது. இப்போ நம்ம இந்த வேற்றுமை தொகை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் பார்க்கலாம். வேற்றுமை உருபுகள்னால் என்னென்னு தெரியும் உங்களுக்கு, படிச்சிருப்பீங்க. I, all, கு, இன், அது, கண், இதெல்லாம் வேற்றுமை உருபுகள். இங்கே என்ன ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க? மதுரை சென்றார். மதுரை சென்றார்னா நமக்கு புரியுது. ஆனால் அது எப்படி அதை எடுத்துக்கணும்? மதுரைக்கு சென்றார், மதுரைக்கு சென்றார் அப்படிங்கிற இங்கே நான்காம் வேற்றுமை உருபு வருது. ஸோ அந்த வே நான்காம் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் உணர்த்துவது வேற்றுமை தொகை. இவ்வளோதான். வேற்றுமை தொடருக்கும் வேற்றுமை தொகைக்கும் வித்தியாசம் இருக்குது. வேற்றுமை தொடர் தொகாநிலை தொடரில் வேற்றுமை தொடர் வந்திருக்கும். அதில் வந்து உருபுகள் நேரடியாக வந்திருக்கும். மதுரைக்கு சென்றாருன்னே வந்திருக்கும். அது வேற்றுமை தொடர். இங்கே மறைந்து வருகிறது.
மதுரை சென்றார் அப்படின்னு சொல்லிட்டு மறைந்து வேற்றுமை உருவு மறைந்து வருகிறது. மதுரைக்கு சென்றார்னு வரணும், ஆனால் மதுரை சென்றார்னு வருது. அதனால் இங்கே இது வேற்றுமை தொகை. இவ்வளோதான், சிம்பிள், ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். வினைத்தொகை, வினைத்தொகை உங்களுக்கு இலக்கண குறிப்புனால வினைத்தொகை சட்டு சட்டுன்னு வந்துடும். வினைத்தொகை பண்பு தொகை கம்பல்சரி வந்துடும் இலக்கண குறிப்பில். ஆக இதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்ற ஒரு பொருள் இது இருக்குது. வினைத்தொகையினாலே காலம் கறந்த பெயரெச்சம் இது என்ன அப்படின்னு கூட ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. டேஷ் போடுவாங்க கோடிட்ட இடங்களில் காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னா என்ன, வினைத்தொகைன்னு கண்ணை மூடிக்கிட்டு எழுதணும். வினைத்தொகைக்கு எப்படிங்க கண்டுபிடிக்கிறது வினைத்தொகை அப்படின்னா ரொம்ப ஈஸி. எடுத்துக்காட்டு வீசு தென்றல்னு இருக்குது. வீசு தென்றல் இது வந்து முக்காலமும் உணர்த்துவது. அதுதான் காலம் கறந்தன்னு சொல்கிறாங்க. முக்காலமும் உணர்த்துவது. வீசிய காற்று, வீசும் காற்று, வீசுகின்ற காற்று அப்படின்னு முக்காலம் உணர்த்துவது. என்னது? மறைந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இல்லையா? இந்த மூணு காலத்தையும் அது வீசுறது தான் வீசுகின்ற காற்று, வீசிய காற்று, வீசும் காற்று அப்படின்லாம் முன் முக்காலத்தையும் உணர்த்துகிறது வீசு தென்றல். அதுலேயும் நம்ம இன்னொரு இதுவும் பிடிச்சிக்கலாம். வினைப்பகுதியும் பெயர் சொல்லும். கொல் களிறு, இது ஒரு எக்ஸாம்பிள். கொல்லுங்கிறது வினைப்பகுதி, களிறுங்கிறது பெயர் சொல். ஸோ வினைப்பகுதியும் களிரும் சாரி வினைப்பகுதியும் பெயர் சொல்லும் அடுத்து அடுத்து வரும். கொல் என்பது வினைப்பகுதி, களிறு என்பது பெயர் சொல். ஸோ வினைப்பகுதி அடுத்து பெயர் சொல் வந்து அமைவது வினைத்தொகை. இவ்வளோதான். வீசு தென்றல், கொள்களிறு இப்படியெல்லாம் வந்து அது வந்து உங்களுக்கு இலக்கண குறிப்பு கேட்டால் கண்ணை மூடிட்டு இது வினைத்தொகை அப்படின்னு எழுதணும். இலக்கண குறிப்பில் ஈஸியாக எப்படி மார்க் வாங்குறதுங்கிறதுக்கு தான் இந்த பதிவு, சரிங்களா? இப்போ வேற்றுமை தொகை இதில் என்னென்ன உங்கள் பயிற்சியில் இருக்கிற எல்லா இதுலேயும் இதுதான் வ இவ்வளோ தான் மொத்தமாகவே இருக்குது. இதை படிச்சிட்டிங்கனாங்களே போகிறோம் எக்ஸாமுக்கு. வேற்றுமை தொகை இவ்வளோ தான் இருக்குது. வில் பிடித்த, இதெல்லாம் கம்பராமாயணத்தில் வருது. வில் பிடித்த ரெண்டாம் வேற்றுமை தொகை, காலத்தூதர் நான்காம் வேற்றுமை தொகை, குன்றேறி ஏழாம் வேற்றுமை தொகை, செருணர் செருக்கு ஆறாம் வேற்றுமை தொகை, மெய்முறை வேற்றுமை தொகை ஜென்ரலாக, தென்னன் மகள் ரெண்டாம் வேற்றுமை தொகை, நின் பெருமை ஆறாம் வேற்றுமை தொகை, அரிநீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து, இதெல்லாம் ரெண்டாம் வேற்றுமை தொகைகள். இவ்வளோதான் இருக்கே வேற்றுமை தொகை. இதை படிச்சிட்டிங்கனாலே நீங்கள் ஈஸியாக கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். ஒரு வேற்றுமை தொகையை பற்றி ஒரு இலக்கண குறிப்பு வரும். அப்போது அதுக்கப்புறம் வினைத்தொகை, வினைத்தொகையிலேருந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது இவ்வளோ தான் இருக்குது, உங்கள் புக் புத்தகத்திலே இவ்வளோ தான் இருக்குது. இதை படிச்சிட்டிங்கனாலே போதும். எதெல்லாம் வினைத்தொகை? விரி சோதி, நல்லா புரியுதுங்களா? விரி, விரி என்பது வினைப்பகுதி, சோதிங்கிறது பெயர் சொல். விரி சோதி ஈஸியாக வினைத்தொகைன்னு எழுதிடலாம். அது உங்களுக்கு ஆமாம், பார்த்தோன்னே புரிஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக இந் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் படிச்சிங்கனாலே ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இது உங்கள் பொயட்ரியில் இருக்கிற போர்ஷன் தான், பயப்படாதீங்க. விரிசோதி, தொழுதகை, அழுத கண்ணீர், செல்லோடை, வறுப்புனல், எழு கழ கழனி, கழனின்னா வயல், எழு கழனி, செய்கொல்லர், காய்மணி, உய்முறை. உய்முறைனா உய்தல், அதான் பழைக்கிற வழி, உய்முறை, செய்முறை, செல்வழி, இதெல்லாம் உங்கள் பாடப்புத்தகத்தில் இருக்கிற வினைத்தொகை. இவ்வளோதான். இதை படித்து க மனப்பாடம் பண்ணிக்கலாம். மனப்பாடம் பண்ணல, புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுண்டு மனப்பாடம் பண்ணுங்க. இதை படிச்சுக்கிட்டிங்கனாலே வினைத்தொகை ஒரு மார்க்கு கன்ஃபார்ம் இலக்கண குறிப்பில். அதுக்கப்புறம் ஏற்கனவே இந்த இலக்கணத்தில் வர வீசு தென்றல், கொல்களிறு, வறுப்புணல் இதெல்லாம் எதுக்கும் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன். இதெல்லாம் படித்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக thank you. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.